ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரசம் எப்படி வைக்கலான்னு பார்த்துடலாம். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்துடலாம். 2 பழுத்த தக்காளியை எடுத்து வச்சுக்கோங்க. 2 பழுத்த தக்காளி, கொஞ்சம் ரசப்பொடியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன், ரசப்பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தொலியை உரிக்காமல் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மிளகு, சீரகம், ஒரு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் தாளிக்கும் போது போடுறதுக்காக சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் கட் பண்ணி. அப்புறம் புளி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஊற போட்டு வச்சுருக்கேன். காயப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போது இந்த தட்டில் இருக்கிற பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு திரிச்சாச்சு. இப்போ அதுக்கப்புறம் தக்காளியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். முதல்ல நீங்கள் தக்காளியையும் இது கூட ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மிளகு சீரகம்லாம் நல்லாவே அரைப்படாது, முழுசு முழுசாக இருக்கும். ஆனால் இப்போ தக்காளியை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணுங்கள். இப்போது தக்காளி வந்து இது கூட ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிங்கன்னா ரொம்ப தக்காளி வலுவலுன்னு அப்படி ஆயிரும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா ரசத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப கொல கொலன்னு ரொம்ப அரைச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம கலந்துடலாம். இப்போ இந்த மாதிரி இதை ஒரு பாத்திரத்தில் தட்டிட்டு இதில் வந்து புளி தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ரசப்பொடியும் மஞ்சத்தூளையும், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். காயப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை கையால் நல்லா கரைச்சி விடுங்க. கையால் இதை நல்லா கரைச்சி விடுங்க. அப்போது அந்த தக்காளி வந்து 1க்கு 2 நம்ம அரைச்சிருப்போம் இல்லையா, அதை கையால் நல்லா கரைச்சி விடுறப்ப அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மல்லி இலை கருவேப்பிலெல்லாம் இதுக்குள்ளே போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா நம்ம பிணையிறப்ப அதோட சாறு இதில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக தக்காளிலாம் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விடும்போது எல்லாம் நல்லா கரைஞ்சிரும். அப்புறம் நல்லா ரசம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் இதில் போட்டுடலாம். நீங்கள் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் அதில் கரைச்சி வைக்கும்போது உப்பு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இப்போ தாளிக்கும் போதும் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் ரசம். மிளகு கூட கொஞ்சம் கூட போட்டுனாலும் போட்டுக்கலாம். சளி பிடிக்கும்போது மிளகு கொஞ்சம் கூட போட்டு வச்சிங்க அப்படின்னா சளிக்கெலாம் நல்லா கேட்கும். இதில் நீங்கள் தூதுவளை அந்த மாதிரி கூட ஆட் பண்ணி ரசம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கொதித்து நுரை நல்லா வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நுரை வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். கொதிச்சிடக்கூடாது, கொதிச்சா ரசம் டேஸ்ட்டாக இருக்காது. எவ்வளோ அழகாக ரசம் நல்லா நுரை கூடி வந்துருச்சுன்னு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைமிங்கில் தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும். கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டே போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் டைப் பண்ணி அனுப்புங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.